தண்ணி காட்டப்போகும் amithsha, டெல்லி எடுத்த தீர்க்கமான முடிவு. வணக்கம் நண்பர்களே. அனைத்து ஒப்பந்தங்களையும் அண்டை நாடான பாகிஸ்தான் மீறிவிட்டது. அதனால் அந்த நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்காமல் நாங்கள் தண்ணி காட்டுவோம் என்று மத்திய அமைச்சர் amithsha ஆவேசமாக பேசியுள்ளார். அது குறித்து அவர் கூறும்போது, பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்ற சிந்து நதி ஒப்பந்தம் இனி ஒருபோதும் புதுப்பிக்கப்பட மாட்டாது. அதை நிறுத்தி வைக்கும் முழு உரிமை இந்தியாவுக்கு உள்ளது. இந்த நதிநீர் ஒப்பந்தமானது இரண்டு நாடுகளுக்கும் இடையே அமைதி மற்றும் முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் அதை பாகிஸ்தான் மீறிவிட்டது. தங்கள் நாட்டை தீவிரவாதிகளை புகலிடமாக்கி அண்டை நாடான இந்தியாவை சீண்டி வருகிறது. இப்படிப்பட்ட தீவிரவாத நாட்டுக்கு இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு தண்ணீரை கூட கொடுக்க மாட்டோம். நமக்கான நீரை நம்முடைய மாநிலங்களுக்கு பயன்படுத்துவோம். பாகிஸ்தானுக்கு போய்கொண்டிருந்த நீரை ஒரு புதிய கால்வாய் உருவாக்கி இனிமேல் ராஜஸ்தானுக்கு திருப்பிவிட்டு நம்முடைய மக்களுக்கு பயன்படுத்த போகிறோம் என்று கூறியிருக்கும் amithsha, இதை நினைத்து இனிமேல் பாகிஸ்தான் ஒவ்வொரு நாளும் கதற வேண்டும். தேவையில்லாமல் தீவிரவாதிகளை வைத்து பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டு தங்களது வாழ்வாதாரத்தை இழந்துவிட்டோமே என்று தவிக்க வேண்டும். இதனால் பாகிஸ்தானில் உள்ள மக்கள் அவதிப்படுவார்கள் என்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு இந்திய மக்களின் பாதுகாப்பு தான் முக்கியம். இந்திய மக்களின் வாழ்வாதாரம் தான் முக்கியம். அதற்கான அனைத்து பணிகளிலும் தீவிரமாக ஈடுபடுவோம். இப்படி சிந்து நதி நீரை தடுத்து நிறுத்திவிட்டதை அடுத்து தொடர்ந்து பாகிஸ்தானிலிருந்து தண்ணீரை திறந்து வருமாறு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் தண்ணீர் திறந்துவிட இனிமேல் வாய்ப்பில்லை. அவர்களுடன் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்துவிட்டோம். இனிமேல் பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கொடுக்காமல் தண்ணி காட்டப் போகிறது இந்தியா என்று அதிரடியாக கூறியிருக்கிறார் மத்திய அமைச்சர் amithsha. அடுத்த செய்தி, mk.stalin தூக்கத்தை கெடுத்த ரிப்போர்ட். 125 தொகுதிகளில் திமுக காலி. தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளில் 200 தொகுதிகளில் திமுக சார்பில் போட்டியிட வேண்டும் என்று mk.stalin திட்டமிட்டு வருகிறார். இதற்கு முக்கிய காரணம், இந்த முறை எதிர்க்கட்சிகள் வலுவான கூட்டணி அமைத்திருப்பதால் அத்தனை எளிதில் திமுகவினால் வெற்றி பெற்றுவிட முடியாது என்று அவர் கருதுகிறார். என்றாலும் கூட வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை வகுத்துவிட வேண்டும் என்பதற்காக தற்போது mk.stalin களத்தில் இறங்கியுள்ளார். அதற்காக தனது மருமகன் sapareesan நடத்தும் பெண் நிறுவனத்தின் மூலம் ஒரு சர்வே நடத்தியிருக்கிறார். அதில் இந்த முறை திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு என்று தெரிய வந்துள்ளதாம். அது மட்டுமின்றி 100 தொகுதிகளில் திமுக கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது என்பது தெரிய வந்துள்ள நிலையில், ஏற்கனவே திமுக சார்பில் போட்டியிட்ட 25 எம்எல்ஏக்கள் மீண்டும் போட்டியிட்டால் அந்த தொகுதிகளிலும் திமுகவுக்கு தோல்விதான் என்று தெரிய வந்துள்ளதாம். அந்த வகையில் திமுகவுக்கு 125 தொகுதிகளில் வெற்றி கிடைப்பது அரிது என்பதை பெண் நிறுவனம் திமுகவுக்கு சுட்டிக்காட்டிவிட்டது. அதன் காரணமாகவே தற்போது சட்டமன்ற தொகுதிகளை சிவப்பு, ஆரஞ்சு, இளம் பச்சை, அடர்பச்சை என்று தனித்தனியாக பிரித்து களத்தில் இறங்கி வேலை செய்யுமாறு திமுக உடன் பிறப்புகளுக்கு உத்தரவு போட்டுள்ளார் mk.stalin. குறிப்பாக திமுக வெற்றி பெறும் தொகுதிகள், வெற்றி பெறவே முடியாத தொகுதிகள், போராடினால் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் என்று பட்டியலிட்டு அந்த அடிப்படையில் udhayanithistalin தலைமையில் ஒரு டீம் தமிழ்நாடு முழுக்க களமிறங்கி வேலை செய்ய போகிறதாம்.
குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தது திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருப்பதாகவே அந்த சர்வே முடிவு தெரிவித்துள்ளதாம். அதோடு இந்த கூட்டணியில் மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற இன்னும் பல கட்சிகள் இணையும் போது சாதி ரீதியான ஓட்டுகளும் இந்த கூட்டணிக்கு கிடைத்து திமுகவுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதும் தெரிய வந்துள்ளதாம். அதன் காரணமாகவே தாங்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை தவிர்த்து மீதமுள்ள 125 தொகுதிகளில் திமுகவினர் கடுமையாக களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்று mk.stalin உத்தரவு போட்டுள்ளாராம். அதோடு இன்னொரு பக்கம் திமுகவின் கிறிஸ்தவ வாக்குகளை விஜயும் பெருவாரியாக பிரித்து விடுவார் என்பதோடு திமுக ஆட்சி மீது அதிருப்தியும் அதிகமாக இருப்பதால் இந்த முறை திமுக வெற்றி பெறுவது அத்தனை எளிதான காரியம் அல்ல என்றும் பெண் நிறுவனம் மு.க.ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. என்றாலும் முடிந்தவரை களத்தில் இறங்கி போராடுவோம், யாரும் உற்சாகத்தை இழந்து விடாதீர்கள் என்று திமுகவின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அமைச்சர்களையும் தட்டி கொடுத்து களத்தில் இறக்கிவிட்டுள்ள மு.க.ஸ்டாலின் அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலினையும் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து தேர்தல் பணிகளை முடுக்கிவிடவும் ஆணை போட்டுள்ளாராம். அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வி அடைய போவது கிட்டத்தட்ட இப்போதே உறுதியாகிவிட்டது. அடுத்த செய்தி, இந்து மதத்தை பத்தி நீ பேசாதே, அமீரை எச்சரித்த இயக்குனர் பேரரசு. மதுரையில் நாளை நடக்கப் போகும் முருகன் மாநாட்டில் 5 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்ளப் போகிறார்கள் என்றதும் திமுகவும் பதில் கூட்டணி கட்சிகளும் கதறத் தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக இந்த விவகாரத்தில் இஸ்லாமியர்களும் பதறிக்கொண்டு வருகிறார்கள். இவ்வளவு காலமும் இந்துக்கள் சாதி ரீதியாக பிரிந்து கிடந்தால் இவர்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு ஓட்டு போட்டு அவர்களை வெற்றி பெற வைத்து வருகிறார்கள். ஆனால் இப்போது இந்துக்களும் தங்களைப் போலவே மத ரீதியாக ஒன்று சேரப்போகிறார்கள் என்று தெரிந்ததும் இஸ்லாமியர்கள் கடும் அச்சத்தில் இருக்கிறார்கள். இதன் காரணமாகவே மதுரையில் விசிகா திராவிட கட்சிகள் முருகன் மாநாட்டுக்கு எதிராக நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட முஸ்லிம் மதத்தை சார்ந்த இயக்குனர் அமீரும் இந்துக்களுக்கு எதிராக பேசியுள்ளார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தான் இன்னொரு மதத்தை சார்ந்தவன் இந்து மதத்தை விமர்சனம் செய்தால் பிரச்சனையை சிக்கிக் கொள்வோம் என்று கூட இவர் கவலைப்படவில்லை. தனக்கு பின்னால் திமுக இருப்பதால் துணிச்சலாக பேசியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் அமீர் பேசும்போது, வட இந்தியா நாட்டைச் சேர்ந்த சங்கிகள் முருகனை தூக்கி பிடிப்பது ஆபத்தான விஷயம். மதுரை மக்களிடையே மத வெறுப்பை பரப்ப வேண்டாம். இதை தமிழகத்தில் உள்ள இந்து மக்கள் ஏற்க மாட்டார்கள். உங்களுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் என்று பேசியிருக்கிறார். அதாவது மதுரையில் உள்ள இந்து மக்கள் இந்து முன்னணி சொல்வதை கேட்க மாட்டார்களாம், இஸ்லாமியர்களான என்னை போன்றோர் சொல்வதை தான் கேட்பார்கள் என்பது போன்று இயக்குனர் அமீர் ஓவராக பேசியுள்ளார். திருமாவளவன் முன்னிலையில் தான் இவர் இப்படி பேசியுள்ளார். இது பாஜக வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதையடுத்து இன்னொரு இயக்குநரான பாஜகவை சார்ந்த பேரரசு அமீருக்கு உடனடியாக எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், மதுரையில் நடக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டை ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர் அல்லது கடவுள் மறுப்பாளர்கள் விமர்சிப்பது வேறு. ஆனால் இந்த அமீர் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர். அப்படி இருந்து கொண்டு தேவையில்லாமல் இந்து மத விவகாரங்களில் இவர் தலையிடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர் பேசுவது மத வெறியை தூண்டுவது போல் உள்ளது. இவரது இஸ்லாமிய மதம் குறித்து எங்களை போன்ற இந்துக்கள் விமர்சித்தால் இவர்கள் விடுவார்களா? அப்படி ஒரு வார்த்தையை நாங்கள் பேசினால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஒட்டுமொத்தமாக திரண்டு வருவார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அத்தனை பேருமே இஸ்லாமிய ஆதரவாளர்களாக உள்ளார்கள். திமுகவின் இந்த மத அரசியலுக்கு கூடிய சீக்கிரமே இந்து மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். அதனால் தேவையில்லாமல் வட இந்திய சங்கிகள், தென்னிந்திய சங்கிகள் என்று பேசுவதை அமீர் போன்றவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் எப்படி உங்களது மதத்தின் மூலம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறீர்களோ அதே போல்தான் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களும் கடவுள் நம்பிக்கையுடன் முருகன் மாநாடு நடத்துகிறார்கள். இது அவர்களது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், அவர்களின் தனி உரிமை. இதில் எப்படி இஸ்லாமியர்கள் தலையிடலாம்? இது போன்ற தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டால் இந்த விஷயம் பத்தி எரிய தொடங்கிவிடும். இயக்குனர் அமீர் வாயை அடக்கி பேச வேண்டும். வார்த்தையை விட்டால் பிரச்சனை பூதகரமாகிவிடும். இதுவே திமுக எதிர்பார்க்கும் இந்து முஸ்லிம் மோதலாக கூட வெடித்துவிடும். அதனால் உங்கள் பேச்சை இத்தோடு நிறுத்திக் கொண்டால் உங்களுக்கும் நீங்கள் இடம்பெற்றுள்ள சமூகத்துக்கும் நல்லது என்று கடுமையாக எச்சரித்திருக்கிறார் இயக்குனர் பேரரசு. இதேபோல் அமீரின் இந்த பேச்சுக்கு பாஜகவை சேர்ந்த பல தலைவர்களும் கடும் எச்சரிக்கை தெரிவித்து வருகிறார்கள். அதனால் இந்த முருக பக்தர்கள் மாநாடு முடிந்த பிறகு அமீரை இந்து முன்னணி சார்பில் சுலுக்கெடுப்பார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது.
3 air india விமான அதிகாரிகள் அதிரடி நீக்கம், மத்திய அரசு போட்ட உத்தரவு. சமீபத்தில் குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாபாத்தில் air india விமான விபத்தில் 241 பயணிகள் உயிரிழந்தார்கள். அதோடு அந்த விமானம் மோதிய கல்லூரி விடுதியில் தங்கியிருந்த மாணவர்கள் 29 பேரும் உயிரிழந்தார்கள். இந்த விபத்துக்கு பிறகு air india விமானத்தில் பயணிக்கவே அனைவரும் அச்சப்பட தொடங்கிவிட்டார்கள். அதன் காரணமாகவே தற்போது 20% பேர் கூட air india விமானத்தில் பயணிப்பதில்லை. அதோடு அதன் பிறகும் சில air india விமானங்களில் திடீர் கோளாறு காரணமாக தரை இறக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் ஒட்டுமொத்த air india விமானங்களும் தற்போது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. அதோடு இப்படிப்பட்ட விபத்துக்கள் ஏற்படுவதற்கு air india நிறுவனத்தின் முக்கிய அதிகாரிகளும் காரணம் என்று கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே இந்த விமான நிலையத்தில் பொறுப்பில்லாமல் செயல்படும் அதிகாரிகளை கண்காணித்து வந்த மத்திய அரசு தற்போது 3 பேரை சுட்டிக்காட்டி அவர்களை பணியிலிருந்து நீக்க வேண்டும் என்று air india நிறுவனத்துக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளது. இதுபோன்ற பொறுப்பில்லாத நபர்களால் தான் விமானங்கள் சரிவர பராமரிக்கப்படாமல் விபத்துக்கள் ஏற்பட்டு வருகிறது. அதனால் இனிமேல் தங்களது பணியில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் நபர்களையே முக்கிய பொறுப்புகளில் நியமிக்க வேண்டும் என்றும் மத்திய அரசு air india நிறுவனத்துக்கு ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறது.